Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து ரொம்பவே அழகான தாஜ்மஹாலை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். நீங்கள் உடனே ஆக்ரான்னு நினச்சிடாதீங்க. நம்ம திருவாரூரில் இருக்கக்கூடிய அம்மையப்பனில் இருக்கக்கூடிய தாஜ்மஹாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த தாஜ்மஹால் எப்படி கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்துல் காதர் ஜெயிலானி பீவி அவங்களோட பையன் வந்து அம்ருதீன் ஷேக் இவங்களால கட்டப்பட்டிருக்கு. அவங்க பிஏ முடிச்சுட்டு சென்னையில் வந்து தொழிலதிபராக இருக்காங்க. ரொம்ப பசுமையான இயற்கை எழில் தோற்றத்தில் ஒரு ஏக்கர் நிலத்துல ரொம்பவே தன்னுடைய தாய்க்காக அம்ருதீன் ஷேக் வந்து இதை கட்டியிருக்காங்க. ராஜஸ்தான்லேருந்து பளிங்கு கற்களும் அங்கிருந்து தொழிலாளர்களும் வந்து இந்த தாஜ்மஹாலை கட்டினதாக சொல்லப்படுது. ஆமாங்க, நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டு நல்லா ஃபுல்லாக அந்த தாஜ்மஹாலை சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ரொம்பவே அற்புதமாக அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இதனுடைய வரலாறு எப்படி கட்டப்பட்டிருக்குன்னா, அம்ருதீன் ஷேக் வந்து அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிடுறாங்க. அதை தாங்கிக்க முடியல அம்ருதீன் ஷேக்கால். அப்போ என்ன செய்யலாம் அம்மாவுக்காக அப்படின்னு திங்க் பண்ணுறப்ப தாஜ்மஹால் தாய் பாசத்துக்காக இந்த தாஜ்மஹாலை கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் தாய் பாசத்திற்காக மட்டுமே கட்டப்பட்டிருக்கு. உள்ளே பாருங்க, அவங்க அம்மாவோட புனித சமாதி இருக்கு, பார்த்துக்கோங்க. இதை சுற்றிலும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக தொழுகிறதுக்கு இடம் இருக்குது. மதரசா பள்ளி இருக்குது. இதில் வந்து பதினைந்து ஆதரவற்ற குழந்தைங்க படிச்சுட்டு வர்றாங்களாம். ஓ அமாவாசைக்கு மறுநாள் அவங்க அம்மா இறந்ததுனால ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே பிரியாணி செஞ்சு அம்மாவோட நினைவாக அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவினிங்கில் கூட ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குவாங்களாம். அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அடுத்து வந்து இதோட டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒன்பது டு மதியம் ஒன்று, ஈவினிங் நாலு டு ஏழரை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. நாங்கள் போன டைம் காலையில் ஒரு பத்தே முக்கால் இருக்கும். அப்போவே பயங்கரமாக க்ரௌடாக தான் இருந்தது. எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஊர்லேருந்தும் எல்லா மதத்தினருமே இங்கே வர்றாங்க. எல்லாருமே வரலாம், எல்லா மதத்தினருமே. அதோட வரலாறு பாருங்கள், இந்த கல்வெட்டில் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து ரொம்பவே இந்த இடத்த வந்து எல்லாருமே புனிதமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் ரூல்ஸில் அந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆண்கள் வந்து இந்த ஆஃப் ட்ராயர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும், அது மாதிரி போட்டுட்டு வரக்கூடாது. காதலர்கள் அனுமதி இல்லை, இதெல்லாம் அங்கே போட்டிருந்தாங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் அதை ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ரெண்டு சைடுமே இது மாதிரி ஒட்டியிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க. டைமிங்லேருந்து எல்லாமே தெளிவாக உங்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே அதை ஃபோட்டோ எடுத்திருக்கேன். எல்லாருமே வந்து சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. இந்த இடத்துக்கு நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் ஃபேமிலியோடு எல்லோரும் வந்தோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த காலத்துலேயும் இதெல்லாம் பார்த்து நாமும் நம்மளோட அம்மா மேலே எப்படி மதிப்பு வைக்கணும், எவ்வளோ பாசம் வைக்கணும் அப்படின்னு இன்னும் நமக்கு கூடுதலாக தெரிஞ்சுக்க முடியுது. அவ்வளோ ஒரு தாயோட பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக நம்ம திருவாரூரில் இந்த தாஜ்மஹால் அமைஞ்சிருக்கு. நீங்கள் திருவாரூர் லைனுக்கு வந்தீங்கன்னா பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் தான் இது. ரொம்பவே அருமையாக இருந்தது. உள்ளே வந்து நம்ம எந்த விதமான ஒரு ஸ்நாக்ஸு இது மாதிரி எடுத்துகிட்டு போயும் சாப்பிட முடியாது. பாருங்கள், அப்படியே தத்ரூபமாக தாஜ்மஹால் மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்க. Okay friends, thank you, bye bye. சூப்பராக நம்ம சுற்றி பார்த்துட்டோம். இயற்கை எழில் தோற்றத்தில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.